Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Conjunction words, அதாவது இணைப்பு சொற்கள் இருக்குல்ல, அந்த இணைப்பு சொற்கள் வந்து என்னென்ன மீனிங்ஸ் தருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அண்ட், ஏஎன்டி அண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அண்டுக்கு மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா மேலும், இல்லை அப்படின்னா கூட, இந்த ரெண்டு மீனிங் தான் வந்து அண்ட் அப்படிங்கிறத தருது. அடுத்து வந்து ஆஃப்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பிறகு, இல்லை அப்படின்னா பின்னால், பின்னால் நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஆஃப்டர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து ஆல்தோ அப்படின்னா இருந்தாலும், இல்லை அப்படின்னா என்றாலும். ஆல்தோ அப்படின்னா இருந்தாலும் இல்லை என்றாலும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்சோ அப்படின்னா கூடுதலாக, இல்லை அப்படின்னா மேலும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூடுதலாக இல்லை மேலும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஆல்சோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீ ஆல்சோ கம் அப்படின்னு சொல்கிறான். ஸோ நான் கூட வந்து வர்றேன், இல்லை நான் கூடுதலாக நானும் வர்றேன் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து வந்து because அப்படின்னா ஏனெனில், because அப்படின்னா ஏனெனில், ஏனெனில் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை அப்படின்னா காரணத்தினால், அதான் வந்து because அப்படின்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. அடுத்தது பிஃபோர் அப்படின்னா முன்னால், ஆஃப்டர் அப்படின்னா பின்னால், அதே மாதிரி பிஃபோர் அப்படின்னா முன்னால். அடுத்தது பட் அப்படின்னா ஆனால் அப்படின்னு அர்த்தம். So I will come but அப்படின்னு சொல்கிறோம்ல, நான் வர்றேன் ஆனா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஆனால். அடுத்து ஏர்லியர் அப்படின்னா முன்பு, நான் ஏர்லியராகவே வந்துட்டேன், நான் முன்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான். அடுத்து வந்து எக்ஸப்ட், எக்ஸப்ட் அப்படின்னா அன்றி இல்லை தவிர, அதாவது எக்ஸப்ட் மீ அப்படின்னு சொல்கிறோம், என்ன தவிர அப்படின்னு சொல்கிறது. ஃபார் அப்படின்னா ஏனெனில், இல்லைன்னா அதற்காக. I come for you அப்படின்னா உனக்காக இல்லை அதற்காக அப்படின்னு சொல்கிறது தான். அடுத்தது ஹவு அப்படின்னா எப்படி இல்லை எவ்வாறு அப்படிங்கிறதான் வந்து how. How much இல்லை how it will happen அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்கிறது தான். அடுத்தது ஹென்ஸ், ஹென்ஸ் அப்படின்னா அதனால். அடுத்தது இஃப் அப்படின்னா அப்படியானால், if published அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி. அடுத்தது வந்து நெய்தர் அப்படின்னா எதுவும் இல்லை, இல்லை இரண்டு மற்ற. அடுத்து வந்து ஈவன் அப்படின்னா ஆயினும், இல்லை அப்படின்னா எனினும். அடுத்தது ஆர் அப்படின்னா அல்லது, you are me அப்படின்னு சொல்கிறோம்ல, நீங்கள் அல்லது நான் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அடுத்தது சோஃபார் இல்லை சின்ஸ் now, இந்த இரண்டுக்குமே வந்து ஒரே மீனிங் தான். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை, சின்ஸ் நான் வந்து I since I not yet started அப்படின்னு சொல்கிறோம்ல, இது வரைக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிறது. ஸோ அப்படின்னா என்றால், இல்லைன்னா எனவே. அடுத்தது தேன் அப்படின்னா விட, அதை விட, ஸ்மாலர் தேன், கிரேட்டர் தேன் அப்படின்னு சொல்கிறோம்ல அது மாதிரி. அடுத்தது தட் அப்படின்னா அது. அடுத்தது தென் அப்படின்னா பின்பு, இல்லைன்னா அப்படியானால். தென் அப்படின்னா பிறகு பார்க்கலாம் சொல்லுவோம், அப்படி சொல்லுவோம். இல்லைன்னா எதனால் அப்படிங்கிறக்காக அப்படியானால் அப்படின்னா then you will come அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதான் தென் அப்படின்னா அப்படியானால் அர்த்தம். தேர் ஃபோர் அப்படின்னா ஆகையால். அடுத்து வந்து தோ அப்படின்னா என இருந்தாலும், இல்லை என்ற போதிலும், இல்லை என இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து அன்லெஸ் அப்படின்னா இல்லையெனில், இல்லை என்றால், அன்லெஸ் அதர்வைஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இல்லை அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது வந்து அன்டில் அப்படின்னா இதுவரையில், இல்லை அதுவரையில். Not started until he will come அப்படின்னு சொல்கிறோம்ல, அவர் வர வரைக்கும் ஸ்டார்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அது வரையில் இது வரையில். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்க அப்படின்னா conjunction word in English. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.